திருநீலகண்டம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம், ஜோதிட பிரபஞ்ச குழு ஒருங்கிணைப்பாளர். ஜோதிட பிரபஞ்ச குழுவும் நம்ம ONLINE ASTRO TV இணைஞ்சு வர 12/7/2025 அன்னைக்கு ஒரு ONLINE வகுப்பு வந்து ஒரு பரிகார வகுப்பு, உங்களுடைய அனைத்து ஜோதிட அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய ஜோதிடிக தாந்திரிக மாந்திரிக ரீதியான தீர்வுகள் தரக்கூடிய ஒரு ONLINE வகுப்பு வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் 12/7/2025. அந்த வகுப்பில் மாந்திரிக ரீதியான பிரச்சனைகள், ஒரு தொழில் முடக்கம், ஒரு வேலையில் வந்து நல்லா போயிட்டு இருந்த வேலையில் வந்து பிரச்சனை, ஒரு விரக்தி, நல்ல ஒரு கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருந்த ஒரு கடையில் வந்து திடீர்னு கஸ்டமர் ஸ்டாப் ஆகிடுறது, பக்கத்து கடைகளுக்கு அதிகமாக போகிறது, இல்லை நம்மளை பார்த்துட்டே அவங்க வந்து நமக்காக போட்டிக்கு ஆரம்பித்து அவங்க வந்து நம்மளை விட டக்குன்னு குறுகிய காலத்தில் வளர்ந்துறது, காரணம் வந்து நம்ம அழித்து வளர்றது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் பார்ப்பீங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கவங்க எப்படி அவங்க ஜாதகத்தை இருக்கக்கூடிய பிரச்சனை அவங்க ஜாதகத்தில் இருந்தே அதுக்கு தீர்வு கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயமான விஷயங்கள்லாம் வந்து நம்ம ரெகுலராக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த நேரடி ஒரு நாள் வகுப்பானது ஆன்லைனில் நடக்க போகுது. காலையிலேருந்து ஈவினிங் வரையிலும் இருக்கும். ஆன்லைனில் முடியாதவங்களுக்கு வீடியோஸும் கொடுக்கப்படும். ஸோ இந்த வகுப்பில் தவறாமல் கலந்து கொண்டு பயனடைய வேண்டுமாய் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம். வாழ்க வளமுடன்.